Hello friends, welcome back to our channel. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு பிரேக்கிங் நியூஸ் அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, நமக்கு வந்து தமிழகத்தில் இந்த தேர்தல் தேதி வந்து அறிவிக்கப்பட்டு உள்ளது, அது உங்களுக்கு தெரியும், சரிங்களா? ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி மாணவர்களுக்கு 13ஆம் தேதி முதல் கோடை விடுமுறை, ஓகேங்களா? ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 13ஆம் தேதிக்குள்ளவே வந்து நமக்கு எக்ஸாம் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிவிடுவாங்க. ஆனுவல், அதாவது இந்த முழுவாண்டு தேர்வு முடிச்சுட்டு 13ஆம் தேதியிலேருந்தே நமக்கு கோடை விடுமுறை கிட்டத்தட்ட 1.5 மாதத்துக்கு மேலே லீவ் வரும். ஜூன் மாதம் தான் மறுபடியும், சரிங்களா? ஜூன் மாதத்துலேயுமே லேட் ஆகும். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஓட்டு எண்ணிக்கையும் வந்து ஜூன் ஃபஸ்ட் வீக் தான் சொல்லியிருக்காங்க டேட்டு. அது இல்லாத வழக்கம் போல் வந்து நமக்கு இந்த வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்குதுன்னு சொல்லி அது கொஞ்சம் ஒரு வாரம் தள்ளி போகும். அது வழக்கமான ஒரு நிகழ்வு தான். ஸோ அதனால் வந்து இது மறக்காமல் இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ எக்ஸாமுக்கு ரெடி ஆகிடுங்க. அடுத்தடுத்து வந்து எக்ஸாமுக்கு நான் கொஸ்டின் பேப்பர் தொடர்ந்து நம்ம சேனல் அப்டேட் பண்ணுறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து முழு ஆண்டு தேர்வுக்கு உண்டான அஃபிஷியல் கொஸ்டின் பேப்பர் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி.